அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹ். வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு இதயத்தை உலுக்கும், சிந்தனையை தூண்டும் விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். காசாவில் ஒரு பூனை இஸ்ரேல் ஏவுகணை வெடித்த பிறகு நிலைத்தடுமாறி நடக்க முடியாமல் தவிக்கும் ஒரு வீடியோ உலகம் முழுவதும் வைரலாகியுள்ளது. இந்த காட்சி நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது. ஏனெனில் போர் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் பேரழிவாக அமைகிறது. ஒரு பூனை கூட பயங்கரவாதியாக கருதப்படும் மனோபாவம் மனிதநேயம் எங்கே செல்கிறது என்ற கேள்வியை எழுப்புகிறது. இது மனிதர்களுக்கு எதிரான குற்றம் மட்டுமல்ல, விலங்கு உலகத்துக்கு எதிரான குற்றமுமாகும். ஆனால் இது கடைசி நாளின் அடையாளமா? இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இதை எவ்வாறு பார்க்கலாம்? ஆழமாக ஆராய்வோம். காசாவில் உள்ள பூனையின் வீடியோ விலங்குகளுக்கு போரில் எந்த பங்கும் இல்லை என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இருப்பினும் அவை வெடிப்புகளில் காயமடைகின்றன, உணவு இல்லாமல் தவிக்கின்றன, பயத்தில் வாழ்கின்றன. குரானில் விலங்குகளிடம் கருணை காட்ட வேண்டும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சூரத்துல் அன்ஆம் ஆயத் 38 அல்லாஹ் கூறுகிறான், பூமியில் உள்ள எந்த ஒரு விலங்கும் தனது இறக்கைகளால் பறக்கும் பறவையும் உனது இறைவனின் அறிவில் உள்ளடங்காதவை இல்லை. எல்லாமே அவனது புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. விலங்குகள் அல்லாஹுவின் படைப்புகளாகும். அவற்றிடம் கொடுமை காட்டுவது அவனது விதிகளுக்கு எதிரானது. ஒரு அப்பாவி பூனையை பயங்கரவாதியாக கருதும் மனோபாவம் மனிதனின் இதயத்தில் கருணை இழந்து போவதற்கு ஆதாரமாகும். போர் மனிதர்களை மட்டுமல்ல, விலங்குகளையும் இலக்காக கொள்ளும்போது அது ஒழுக்கத்தின் வீழ்ச்சியாகும். ஒரு ஹதீஸில் நபிசல் கூறினார்கள், ஒரு பெண் ஒரு பூனையை பட்டினி போட்டு கொன்றதற்காக தண்டிக்கப்பட்டாள். அவள் அதற்கு உணவோ தண்ணீரோ கொடுக்காமல் அடைத்து வைத்தாள். இது விலங்குகளிடம் காட்டப்படும் கொடுமையின் தீவிரத்தை வெளிப்படுத்துகிறது. காசாவின் இந்த துயரம் விலங்குகள் கூட பாதுகாப்பற்ற ஒரு உலகத்தை காட்டுகிறது. இஸ்லாமில் கடைசி நாளின் அடையாளங்களில் ஒழுக்கத்தின் வீழ்ச்சி, கொடுமையின் அதிகரிப்பு, இயற்கையின் அழிவு ஆகியவை அடங்கும். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு கூறினார்கள், கடைசி நாள் நெருங்கும்போது அநீதி அதிகரிக்கும், ஒழுக்கம் குறையும், மனிதர்களிடையே கருணை இல்லாமல் போகும். விலங்குகளிடம் காட்டப்படும் இந்த கொடுமை மனிதனின் இதயம் கல்லாக மாறுவதற்கு ஒரு அடையாளமாக கருதப்படலாம். குரானில் சூரத்துர் ரூம் ஆயத் 41 லல் கூறப்பட்டுள்ளது, மனிதனின் கைகளால் சம்பாதிக்கப்பட்டவற்றின் காரணமாக கரையிலும் கடலிலும் குழப்பம் தோன்றியுள்ளது. போரும் விலங்குகளின் துயரமும் இந்த குழப்பத்தின் ஒரு பகுதியல்லவா? நாம் மௌனமாக இருக்கக்கூடாது. குர்ஆனும் ஹதீஸும் விலங்குகளிடம் கருணை காட்டவும் அவற்றை பாதுகாக்கவும் நம்மை பயிற்றுவிக்கின்றன. இதற்காக சில சிறிய முயற்சிகளை செய்யலாம். போரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விலங்குகளுக்கு உதவும் அமைப்புகளுக்கு ஆதரவு அளிக்கவும். இந்த விஷயத்தில் விழிப்புணர்வை பரப்பவும் சமூக ஊடகங்களில் பகிரவும்.
விலங்குகளிடம் கருணை காட்டவும், அவற்றை உபத்திரவிக்காமல் இருக்கவும். காசாவில் உள்ள பூனையின் துயரம் போரின் பயங்கரத்தையும் மனிதநேயத்தின் வீழ்ச்சியையும் நமக்கு நினைவூட்டுகிறது. இது கடைசி நாளின் அடையாளமாக இருக்கலாம், ஆனால் இப்போதே மாற்றத்தை உருவாக்க முடியும். குர்ஆனும் ஹதீஸும் நம்மை கருணையின் பாதையில் வழிநடத்துகின்றன. ஒன்றாக மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் அமைதியான உலகத்திற்காக பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.